விடுதலை புலிகளுடைய தலைவராக இருந்து ஒரு தேசத்தை அடைந்து விட வேண்டும் என்று ஒரு மிக சிறப்பாக தனி ஈழத்தை அமைத்து உலக நாடுகளின் அங்கீகாரம் தான் கிடைக்கவில்லை. ஏற்கனவே அங்கு தனி ஈழம் அமைந்து விட்டது. என்றும் அது தனி ஈழம் அழிக்கப்பட்டிருக்கிறதுன்னு தான் சொல்லணுமே ஒழிய தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று கூட நாம் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஒரு தனி ஈழத்தை அமைத்து அதற்கென்று பல துறைகளை அமைத்து மிக சிறப்பான ஒரு அரசாட்சியை, குறிப்பாக மருத்துவராக நான் பதிவு செய்யணும், தமிழனாக பதிவு செய்ய வேண்டும், ஒரு மது புகை இல்லாத ஒரு ஒழுக்கமான ஒரு அரசாட்சியை நடத்தி வந்த அந்த தமிழ் ஈழம் அழிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த நாள் தான் இந்த நாள். இந்த நாளும் மே பத்தொன்பதாம் தேதியும் தமிழர்கள், உலகமெங்கும் உள்ள தமிழர்கள், தமிழினம் உள்ளவரை மறக்க முடியாத ஒரு நாள். அந்த வகையில் தலைவரை இழந்த நாள் என்பது மே பத்தொன்பதாக இருந்தாலும் கூட அதற்கு முன்பாக எந்த விதமான வன்முறையிலையும் ஈடுபடாத அந்த மக்கள் அந்த முள்ளிவாய்க்கால் என்ற கிராமத்தில் கொத்து கொத்தாக போர் வரைமுறைகளுக்கு மீறாக, போர் வரைமுறைகளை மீறி சொந்த நாட்டு மக்களை ஒரு தேசமே, ஒரு அரசாங்கமே அழித்த ஒரு கொடுங்கோல் ஆட்சியை நம் கண் முன்பாக கண்டது என்பது உண்மையில் வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தேசத்தில் கூட இன்று கிட்டத்தட்ட நான்கு ஐந்து இடங்களில் நான் கலந்து கொண்டேன். மெழுகுவர்த்தி ஏந்தி தேசத் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகன் அந்த போர்க்களத்தில் அந்த கலங்கிய கண்களோடு என்பதை விட ஒரு குழந்தையின் மனநிலையோடு அந்த பயத்தோடு இருந்த அந்த காட்சியை, அந்த பதாகைகளை தாங்கியபடி இன்றும் இந்த ஊரிலும் இந்த தமிழர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செய்தார்கள். அந்த அஞ்சலிகளில் நானும் கலந்து கொண்டேன். ஐயா சொன்னது போல அந்த கஞ்சியை சாப்பிட்டு பல பேர் அவர்களுடைய வருத்தத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உணர்வுகள் நமக்குள் இருந்தாலும் கூட இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், எத்தனை இன அழிப்புகள் நடந்தாலும், எத்தனை கொடுங்கோல் ஆட்சி நடந்தாலும், போர் என்றால் புலிகுணம் பொங்கும் என்ப காதல் என்றால் பூமணம் புகழ்மிக்க மானம் என்றால் உலகுக்கு ஒரே இனம் இந்த தமிழினம். இந்த தமிழினத்தை என்றும் எவராலும் வெற்றி கொள்ள முடியாது, அழிக்க முடியாது என்பதை காட்டுகின்ற வகையில் அந்த வீரத்தை நமக்கு வழிகாட்டிய அந்த தலைவரின் வழியை பின்பற்றி, அந்த மாண்பை பின்பற்றி இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற அதே வேளையில் ஆயுதமேந்திய போராட்டத்தில் நாம் தற்காலிக தோல்வியை தழுவி இருந்தாலும் அறிவாயுதத்தை ஏந்தி, அன்பாயுதத்தை ஏந்தி மீண்டும் ஒரு வீறு கொண்ட வேங்கையாக நாம் அனைவரும் புறப்பட வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக இந்த நேரத்தில் வைத்து, ஐயா சொன்னது போல அந்த பக்கம் போனால் தீ, இந்த பக்கம் போனால் காடு, இந்த பக்கம் போனால் மேடு, எங்கு செல்வதென்றே வழி தெரியாத ஒரு தீவுத்திடலில் சிக்கி சின்னா பின்னமாக தன் இன்னுயிரை ஈந்த அந்த மக்கள், இன்றளவும் முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்கள், அறிவின் சிகரமாக இருந்து அந்த அறிவை சொந்த நாட்டில் காட்ட முடியாமல் உலகமெங்கும் சென்று அகதிகளாக மாறி அங்கு சென்று தன்னுடைய அடையாளத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வளமையை பெருக்கி வலிமையை பெருக்கி பலருக்கும் வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த மக்கள், அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விடுதலை புலிகள் என்று சொல்லப்படுகின்ற அவர்களுடைய அந்த தலைவர் கண்ட கனவாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்கள் கண்ட கனவாக இருந்தாலும் சரி, இந்த வன்முறைகளுக்கெல்லாம் தீர்வாக இதற்குரிய நியாயத்தை பெற்றுத்தர வேண்டிய முயற்சியில் நாம் ஈடுபட்டாலும் இழந்தது இழந்ததுதான். ஆனாலும் இதற்குரிய தீர்வாக அனைவரும் ஒன்றுபட்டு இந்த தமிழினத்தின் மாண்பை தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும். இன்று இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக ஒரு நாள் தமிழர்களுக்கென்று ஒரு தனி அடையாளம் என்றும் உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தமிழர்களுக்கென்று ஒரு தேசம் ஒன்று அமைய வேண்டும் என்பதுதான் அங்கு நமக்காக உயிரிழந்த அந்த வீரமரணம் அடைந்த அந்த அப்பாவிகளின் கோரிக்கையாக இருந்திருக்கும். இன்னும் ஒருபடி மேல சொல்ல போனால் அங்க இருக்கின்ற பல பேருக்கு எதற்காக இந்த போர் நடந்தது என்று கூட தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட அப்பாவிகளை தமிழ் பேசுகிறார்கள், தமிழர்கள் என்கின்ற ஒரே காரணத்துக்காக கொத்து கொத்தாக போட்ட அந்த நிகழ்ச்சிக்கு கடுமையான கண்டனத்தையும் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் தெரிவித்து ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் என்னுடைய அந்த இரங்கல் உரையை நிறைவு செய்யறேன். நான் விமானத்தில் செல்லும் பொழுது கொழும்பிலே அந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த விமானத்திலே என்னிடம் நான் நன்றி என்று சொன்னால் கூட அந்த நன்றி என்பது வார்த்தை தெரிந்திருந்தும் அந்த மொழியில் தான் அவர்கள் அந்த நன்றியை சொன்னார்களே தவிர அந்த தமிழில் நன்றி என்ற வார்த்தையை சொல்லவே தயங்குகின்ற ஒரு இனத்தை கண்கூடாக நான் பார்த்தேன். அந்த ஒரு விஷயம் போதும் எந்த அளவிற்கு அங்க இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது, இன பேரினவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது, தமிழ் மக்களை எந்த அளவிற்கு இரண்டாம் தர மக்களாக அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றளவும் கடந்த மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக நான் பயணம் செய்த போது அப்பொழுது இன்றளவும் அந்த அளவிற்கு ஒரு தமிழில் நன்றி என்று கூட ஒரு விமான பணிப்பெண்ணால் சொல்ல முடியவில்லை, தெரிந்திருந்தும் கூட என்று சொன்னால் இந்த தமிழின் மீது எவ்வளவு ஒரு வன்மம். ஏனெனில் இது உலகை கட்டி ஆண்ட ஒரு இனம். ராஜராஜ சோழன் கால் பதித்த இடம். ராஜேந்திர சோழன் கடற்படை அமைத்து இந்தியாவின் கிழக்கு பகுதி முழுவதும் உள்ள கடற்பகுதிகளை ஆக்கிரமித்து இந்தோசீனா என்று ஆங்கிலேயர்கள் பெயரிடப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி அமைத்த ஒரு இனம். வெறும் போர் மட்டுமல்ல, கொடையிலும் அன்பிலும் அறத்திலும் பண்பிலும் பணிவிலும் இன்னும் தமிழ் என்று சொன்னால் அதில் இல்லாதது எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பேரினத்தை சில அரசியல் காரணங்களுக்காகவும் சிலருடைய சூழ்ச்சிகளுக்காகவும் திட்டமிட்டு அப்பாவி மக்களை கொடுங்கோன்மையாக, வன்மையாக, மனசாட்சி இல்லாமல், மனிதத்தன்மை இல்லாமல் கொன்று குவித்த ஒரு கேவலமான ஒரு வரலாற்று பிழை நடந்த தினம் இன்று. இந்த நேரத்தில் ஐயா சொன்னது போல இது ஒரு தமிழர் இன அழிப்பு தினமாக நம் மனதில் ஏந்தி அந்த நீங்காத வடு என்றும் நம்மை விட்டு நீங்காது. எத்தனை நினைவுகள் நாம் நடத்தினாலும், எத்தனை மெழுகுவர்த்தி ஏற்றினாலும் அங்கு உயிரிழந்தவர்களை நாம் திரும்ப பெற முடியாது. ஆனால் அவர்கள் விட்டு சென்ற அந்த விதையை, நம் தமிழினம் நமக்கு கொடுத்த அந்த வீரியத்தை ஆயுதம் ஏந்தி நம்மால் அதை அடைய முடியாவிட்டாலும் அறிவாயுதம் ஏந்தி, அன்பாயுதம் ஏந்தி, பண்பாயுதம் ஏந்தி இந்த தமிழரின் பெருமையை நாம் தொடர்ந்து நிலைநாட்ட வேண்டும் என்பதை என்னுடைய ஒரு வேண்டுகோளாக வைத்து, கிட்டத்தட்ட பதினைந்து பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொல்லப்பட்ட தினத்தில் என்னுடைய மருத்துவமனையை மூடி அவருக்கு கண்ணீரஞ்சலி செலுத்தியவன் என்ற தமிழுணர்வோடு இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். அனைத்து கடைகளும் அங்கு திறந்திருந்தது. அந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் என்னுடைய மருத்துவமனையை மூடி ஈழப்போரில் தமிழர்களின் உரிமைக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி என்று ஒரு பதாகையை ஒட்டி மருத்துவமனையை மூடியவன் நான். ஒரே காரணம் நான் முன்பு சொன்னது போல இந்த தமிழ் என்ற ஒரு காரணம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு தமிழினத்தில் பிறந்த நாம் அவருடைய அந்த கொள்கைகளை ஏந்தி நம்மால் முடிந்த அளவிற்கு அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதை என்னுடைய ஒரு வேண்டுகோளாக வைத்து, இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தில் அந்த தமிழ் மக்களை இழந்து வாடும் அந்த குடும்பத்தினர்களுக்கும் அவர்களின் ஆன்மா சாந்தி கொள்வதற்கும் இந்த தமிழ் மக்களின் மனதில் பாரமாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு விடுதலை வேட்கை வெகு விரைவில் நிறைவேறுவதற்கும் என்னுடைய மனப்பூர்வமான வேண்டு வேண்டுதல்களை தெரிவித்து
நன்றி நன்றி
ஆசான்
விடைபெறுகின்றேன். நன்றி.
ம் நன்றி நன்றி. அவருடைய பேச்சு இடையில இருந்தாலும் பரவாயில்லை. ஆஹ் தெளிவாக ஆ.
அசன் ஒரு அசன் ஒரு சின்ன ஆஹ், ஐயாவுக்கும் முன்கூட்டியே கொடுத்துருக்கணும். நான் இப்ப அதை நன்றி அருந்தமிழ் சங்கம் சார்பாக, தமிழாழி சார்பாக தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழாழி காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் தமிழாழி பேரவையின் சார்பாகவும் தமிழகம் அருந்தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாள் நம் அனைவரும் நினைவு கூற வேண்டிய மறக்க முடியாத ஒரு நாள். நம் தமிழ் உணர்வை தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள். எப்போதும் போல நம் அன்புக்குரிய ஆசான் அவர்கள் இந்த தினத்தை